Nee Naan Kaadhal serial. இந்த சீரியல் இன்னைய எபிசோட்ல இவ்வளோ சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸ் கொடுக்காம டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருக்காங்க. அதாவது இப்ப நம்ம மதுவுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் நடக்குது இல்லையா? ஆனா மதுவோட இடத்துல லாவண்யா வந்து பாத்தீங்கன்னா முகத்தை மூடிக்கிட்டு உக்காந்துருக்காங்க. இந்த பக்கம் என்னடானா abi வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அவங்க கண்ணுல இருந்து கண்ணு தண்ணிலாம் வருது. நம்ம அணுவும் நம்ம ஆகாசும் ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா மகளிர் அமைப்பை தான் வர வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, இன்னும் தான் உங்க ரெண்டு பேத்துக்கும் டைவர்ஸ் ஆகலல்ல, அதுக்குள்ள நீங்க எப்படி இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணலாம் அப்படின்னு நாங்க நடத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் மது மாதிரி வந்து வேஷம் போட்டுக்கிட்டு நம்ம லாவண்யா வந்து உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அவங்க அந்த மகளிர் அமைப்பை தனியா அழைச்சிக்கிட்டு போயிட்டு நான் இப்ப கன்சீவா இருக்கேன் இவரால, அதனாலதான் அந்த பொண்ணே முன் வந்து எங்க கல்யாணத்தை பண்ணி வைக்குது, இது நீங்க பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே மகளிர் அமைப்பும் அங்கிருந்து போயிடுச்சு. நம்ம ஆகாஷ் anu இவங்களோட முயற்சி வீணா போயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்மளால கல்யாணத்தை நிப்பாட்ட முடியாது அப்படின்னு ரெண்டு பேருமே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்ப என்ன நடக்குது, நம்ம அபியால அங்க இருக்க முடியல. ஏன்னா தன்னோட வீட்டுக்காரரு இன்னொரு பொண்ணுக்கு தாலி கட்ட போறாரு, அதை எப்படி அவங்க பாப்பாங்க அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டே அங்க இருந்து நவுந்து வந்துடுறாங்க. இங்க ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உண்மையான மதுவையும் நம்ம விமலையும் ஒரு ரூம்ல அடைச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெளிஞ்சு ஜன்னலை ஓபன் பண்ணி பார்த்தா ஆப்போசிட்ல நம்ம abi நின்னுகிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ கத்தி கூப்பிடுறாங்க. அப்ப அபிக்கும் அதை கேட்டு நீங்க இங்க இருக்கீங்கன்னா அப்ப அங்க யார் இருக்கிறா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு abi ஒரு பக்கம் குழம்பிக்கிட்டு இருக்க போய் கதவை ஓபன் பண்ணா மது நடந்த விஷயத்த எல்லாமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே லாவண்யாவோட ஏற்பாடு தான் அப்படிங்கிறதும் அபிக்கு புரிஞ்சிடுது. சோ இந்த பக்கம் நம்ம raghav வந்து நான் அவ்வளவு நைட்டு சொல்லியும் நீ இங்க வந்து உட்காந்துருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. பிளாஷ்பேக்கும் ஒண்ணு காமிச்சிருப்பாங்க. அதுல வந்து raghav வந்து பாத்தீங்கன்னா நான் ஏதோ உனக்கு துரோகம் செஞ்சிட்டேன் அப்படின்னு abi சொல்றா. ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி எந்த துரோகமும் உனக்கு செய்யவே இல்லை, தப்பும் பண்ணவே இல்லை, ஆனா அந்த நர்ஸு சொன்னாங்க அப்படின்னு abi சொல்றா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம உண்மையான மதுவுக்கு எல்லா உண்மையுமே புரிய வருது. சோ நம்ம மது வந்து நம்ம abi கிட்ட நான் வந்து இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதாவது விமலை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக நம்ம abi, மது, விமல் இவங்க எல்லாம் ஓடியாந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க ஐயர் வந்து கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படின்னு நிறைய சொல்லிடுறாரு. டக்குன்னு நம்ம raghav தாலியை கட்டாம ஏந்திரிச்சு நின்னு தாலியை தூக்கி போட்டுட்டு நான் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என்னைய இப்படியே விட்டுருங்க அப்படின்னு தன்னோட கழுத்துல இருக்கிற மாலையை தூக்கி வீசுறாரு. அது நேரா போய் abi கழுத்திலேயே விழுவுது.
Raghav நீங்க யாரு கழுத்துலயும் தாலி கட்ட வேணாம், முக்கியமா அந்த லாவண்யா கழுத்துல தாலி கட்ட வேணாம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அந்த இடத்துக்கு மது வராங்க. மது, விமல் எல்லாமே வராங்க. எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமா இருக்கு. அதுக்கப்புறம் தான் உள்ளார இருக்கிறது லாவண்யா அப்படிங்கிறதே நம்ம ராகவுக்கும் அங்க இருக்கிறவங்களுக்கும் தெரிய வருது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.